கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறதுக்கான இன்டர்வியூ வரும்பொழுது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் உங்கள் ஒரிஜினல் பாஸ்போர்ட். அடுத்து உங்கள் பாஸ்போர்ட்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஜெராக்ஸ், இப்படி ஒரே பேஜில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய பயோடேட்டா, இதில் கடைசியாக நீங்கள் எங்கே வேலை பார்த்தீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படிப்போட எஜுகேஷன் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ். அடுத்து நீங்கள் வேலை பார்த்த கம்பெனியில் உங்களுக்கு கொடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், பாராட்டுச் சான்றிதழ் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதோட ஜெராக்ஸ். நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் அது தேவையில்லை. அடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு, பேக்ரவுண்டில் என்ன கலர் வேணாலும் இருக்கலாம், ஏன்னா இது அப்ளிகேஷன் ஃபார்மில் பின் பண்ணுறதுக்கு தான். இதை தாண்டி நீங்கள் டிரைவர் வேலைக்கோ இல்லை ஆப்ரேட்டர் வேலைக்கோ அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த லைசன்ஸோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் காப்பி, இல்லைனா இது தேவையில்லை. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலே போதும். என் பேர் நந்தகுமார், நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.